அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹமதுஹு வ நஸ்தஈனு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
அன்பிற்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும் என்று வல்லோனாகிய அல்லாஹு ரப்பல் ஆலமீன் தன்னுடைய வேதமான திருமறை குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகிறார். இந்த பூமியில் படைக்கப்பட்ட எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு நாள் மரணத்தை அது தழுவியாக வேண்டும். அது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, விதி. அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்தல் யப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸன அமலா. உங்களிலே நல்ல காரியங்கள் செய்பவர் யார், தீமை புரிபவர்கள் யார் என்பதை வேறுபடுத்தி விளங்கிக் கொள்வதற்காகத்தான் இந்த படைப்பு உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அப்ப துன்யால அல்லாஹ் எதற்காக மனித இனத்தை படைத்தான் என்று கேட்டால், இந்த கொடுக்கப்பட்ட குறுகிய கால வாழ்நாளை யார் வந்து முறையாக பயன்படுத்த இருக்கிறார், யார் இறைவனுடைய திருப்திக்கேற்ப வாழ இருக்கிறார், யார் வந்து இறைவனுக்கு மாறு செய்கிறார் என்பதை கண்டறிவதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கை. எப்படி மாணவன் படித்திருக்கிறானா இல்ல படிக்கலையா என்பதை பரிசோதிக்கக்கூடிய கூடமாக வகுப்பறை இருக்கிறதோ, அந்த பரீட்சை இருக்கிறதோ, அது போல மனிதனுக்கு அல்லாஹ் இந்த துன்யால கொடுக்கப்பட்ட வாழ்நாள் முழுவதும் இவன் ஒவ்வொரு காரியத்தையும் எப்படி அணுகுகிறான், இவனுடைய திருமணம், இவனுடைய குடுக்கல் வாங்கல், இவனுடைய இறப்பு, இவனுடைய எல்லா விதமான பழக்க வழக்கங்களும் இந்த உலகத்தை எல்லாம் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏகனாகிய அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க இந்த மனிதன் வாழுகிறானா, அல்லது இந்த உலகத்தில் சூழப்பட்டிருக்கக்கூடிய கவர்ச்சியான வாழ்க்கைக்கு மதிமயங்கி இந்த உலகம்தான் எனக்கு தேவை, மறு உலக வாழ்க்கையை பற்றி எனக்கு அக்கறை இல்லை என்று மனம் போன வாழ்க்கையிலே சொகுசாக வாழ விரும்புகிறானா என்பதை பரிசோதிப்பதற்கு தான் இந்த வாழ்க்கை. யார் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்கி நேர்மையான முறையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழியின் அடிப்படையிலே இந்த துன்யாவில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வாரோ அவருக்கு மறுமையில் வெற்றி உண்டு. சரி, இப்ப இவர் அடக்கம் செஞ்ச பிறகு இங்க என்ன நடக்கும் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒரு மனிதன் இறந்த பிறகு அவரை கொண்டு வந்து நம்ம கபர்ல அடக்கிடுறோம். இப்ப இவருக்கு என்ன நடக்கும் என்பதை நாம அறிந்து கொண்டால்தான் அந்த அறிவுரை மூலமாக நம்முடைய வாழ்க்கை திருத்தப்படலாம். ஒவ்வொரு கபர்ஸ்தானிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜ- ஜனாசா அடக்கப்பட்ட பிறகு தேவை ஏற்பட்டால் அவங்களுக்கு அங்க உள்ள என்ன நடக்கும் என்பதை ரசூலுல்லாஹ் விளக்கியிருக்கிறாங்க. அப்படி ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஜனாசா அடக்கின பிறகு நபியா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரூஹை பற்றிய புரிதலை சஹாபாக்களுக்கு ஏற்படுத்துறாங்க. இப்ப அடக்கம் பண்ணிட்டு நாம இங்க இருந்து திருமண உடனே நம்முடைய செருப்போசை அந்த மையத்து செவியே இருக்கும்.
அப்ப அந்த நேரத்துல வந்து யார் வருவாங்கன்னா அத்தானி மலக்கானி, ரெண்டு மலக்குகள் வருவார்கள். அப்ப ரெண்டு மலக்குகள் வந்து எப்படி வருவாங்களா, அத்தானி மலக்கானி அஸ்வதானி அஸ்ரகானி, இரண்டு மலக்குகள் கருமை நிற முகம் கொண்ட நீல நிற கண்கள் கொண்ட இரண்டு மலக்குகள் வருவார்கள். வந்து இறந்த இவருடைய ஜனா இவருடைய மையத்தை எழுப்பி உட்கார வைத்து இவரிடத்துல கேட்கப்படக்கூடிய கேள்விதான், நாம இந்த கேள்விக்கு ஏற்ப இந்த உலகத்துல நம்முடைய வாழ்க்கையை வடிவமைத்திருக்கிறோமா? மன் ரப்புக, உன்னுடைய இறைவன் யார்? ஒமா தீனுக, உன் மார்க்கம் எது? மா குந்த தகூலு ஃபி ஹாதர் ரஜுல், இந்த மனிதரை பற்றி உன்னுடைய அபிமானம் என்ன? அப்போ உன்னுடைய இறைவன் யார் என்ற கேள்விக்கு உண்மையாக இந்த உலகத்தில் இந்த சர்வ உலகத்தையும் படைத்து பரிபாலித்த அல்லாதான் என்ற ஏகத்துவ நிலைப்பாட்டில் யார் இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் வாழ்ந்தார்களோ அவர்கள் மன் ரப்புக என்ற கேள்விக்கு அவர் பதில் சொல்லுவார், ரப்பி அல்லாஹ், எனது இறைவன் அல்லாஹ். ஒமா தீனுக்க, உன்னுடைய சமயம் எது, உன்னுடைய மதம் எது என்ற கேள்விக்கு உண்மையாகவே இஸ்லாத்துடைய கொள்கை கோட்பாடை தன்னுடைய வாழ்க்கையில் அமுல்படுத்திய நல்லவர்கள் சொல்வார்கள், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம். மா குந்த தக்கூலு ஃபி ஹாதர் ரஜுல், இந்த மனிதரை பற்றி உன்னுடைய அபிப்பிராயம் என்னன்னு ரசூல்லாவை காட்டி கேட்கப்படும். அப்ப ரசூல்லாவுடைய சுன்னத்தை யார் இந்த உலகத்தில் நடைமுறைப்படுத்தினார்களோ அவர்கள் சொல்வார்கள், இவர் எங்களுடைய நபி என்று சொல்வார்கள். இவ்வளவுதான் மண்ணறையில விசாரிக்கப்படும். இந்த கேள்விக்கு யார் சரியாக பதிலளிக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த மண்ணறை விசாலமாக்கப்படும். மலக்குகள் அவர்கள் கொண்டு வந்த பட்டாடை இவருக்கு அணிவிப்பார்கள். இவர்களுக்கு ஒளிமயமான கபர்ஸ்தான் அங்கு ஏற்படுத்தப்பட்டு சொர்க்கத்துடைய வாசல்கள் திறக்கப்பட்டு அங்கிருந்து நறுமணங்கள் வீசிக்கொண்டிருக்கும். புது மாப்பிள மாதிரி நீங்க உறங்குவீர உறங்குவீராக என்ன அவங்க சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. நீங்க எப்படி தூங்குங்க, புது மாப்பிள மாதிரி தூங்குங்க. மறுமை நாள் வரைக்கும் ஆழ்ந்த உறக்கத்தில் நல்லடியார்களாக இருப்பாங்க. யாரு இந்த கேள்விக்கு பதில் சொன்னவங்க? இதே கெட்டவனாக இருந்தால், இஸ்லாத்திற்கு அறவே சம்பந்தம் இல்லாத அப்பட்டமாக முனாஃபிக்காக வாழ்ந்தவனாக இருந்தால், இறை மறுப்பாளனாக இருந்தால், மன் ரப்புக்க, உனது இறைவன் யார்? லா அதிரி, எனக்கு தெரியாது. உன்னுடைய மார்க்கம் எது? எனக்கு தெரியாது. நபிகள் நாயகம் யாரு? எனக்கு தெரியாது. உனக்கு தெரியாது என்பது எங்களுக்கு தெரியும். நீ வேதத்தை ஓதவும் இல்லை, அதை விளங்கவும் இல்லை என்று அவர்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய மிக பெரும் ஒரு சுத்தியல் எடுத்து அடித்து அவர்களை சித்திரவதை செய்ய துவங்கி விடுவார்கள். இது நம்முடைய மார்க்க சமய நம்பிக்கை, நமக்கு சொல்லப்பட்ட செய்தி, இறை செய்தி. இவ்வளவுதான் இந்த மன்னரில விசாரிக்கப்படும். மத்த எந்த கொஸ்டினும் இங்க கிடையாது. மத்த எல்லா வழக்குகளும் மறுமையில தான் அல்லாஹ் விசாரிப்பான். இங்க இந்த மூணு கேள்விக்கு சரியா பதில் சொல்லிட்டா கபர்ல அவருக்கு வேதனை கிடையாது. இந்த கேள்விக்கு யாருக்கு பதில் தெரியலையோ அவர்களுக்கு அதாபு. இந்த கேள்வியை நம்ம வந்து பரீட்சை கூடத்துக்கு போற மாதிரி விட்டு அடிச்சுட்டு போய் அங்க சொல்ல முடியாது. யார் உண்மையாக அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன் என்பதை உள்ளத்தளவுல ஏற்றிருக்கிறார், அவர் வெளிப்பார்வைக்கு ஒரு பொட்டு வைத்துக் கொள்ளலாம், அவர் ஒரு இந்து பெயர் வைத்துக் கொள்ளலாம், அவர் சமுதாயத்துல வந்து இஸ்லாமியர்களாக அறியப்படாம இருக்கலாம், அது இல்லை பிரச்சனை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நஜ்ஜாசி மன்னர் தன்னை கிறிஸ்துவராகத்தான் அந்த சமுதாயத்தில் அடையாளப்படுத்திக் கொண்டார். ஆனால் அவர் இறந்த பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு ஜனாசா தொழ வைத்தார்கள்.
காரணம் என்ன? ஈமான் என்பது உள்ளம் சம்பந்தப்பட்டது, அடையாளம் சம்பந்தப்பட்டது கிடையாது. அப்ப யாருடைய உள்ளத்தில் ஒரு இறைவன் தான் இந்த உலகத்தை படைத்த பரம்பொருள் என்ற அந்த ஏகத்துவ கொள்கை அவருடைய உள்ளங்களிலே ஊடுருவி ஆழமாக வேரூன்றி இருக்கிறதோ அவர்கள் மறுமையிலே வெற்றி பெறுவார்கள். அவர்கள் மண்ணறையிலே விசாரிக்கப்படும் பொழுது அந்த கேள்விக்கு பதிலளித்து அவர்கள் வெற்றி பெறுவார்கள். இதுதான் நாம் இங்கே உணர வேண்டிய முக்கியமான படிப்பினையாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, வந்திருக்கக்கூடிய நாம் அனைவரும் இவருக்காக வேண்டிய யாரெல்லாம் மறுமையிலே இவருக்கு சொர்க்கத்தை கொடு. இந்த உலகத்துல நிறைய அதாப அனுபவித்து விட்டார், நிறைய சிரமங்களை அனுபவித்து விட்டார். மூன்று மாத காலங்கள் தொடர்ச்சியான கடுமையான கொடுமையான நோய்களில் பீடிக்கப்பட்டு அல்லும் பகலும் அனுதினமும் கடுமையான முறையில பாதிக்கப்பட்டு தான் இவர் இறந்திருக்கிறார். இவர் செய்த அனைத்து பாவங்களையும் ரஹமானே உன்னுடைய கருணையால் மன்னித்து விடு. இங்க இருக்கக்கூடிய சிறந்த குடும்பத்தை விட சிறந்த குடும்பத்தை மறுமையில் கொடு. இங்க இருக்கக்கூடிய மனைவியை விட சிறந்த மனைவி மறுமையில கொடு. நாம் அதுதானே ஜனாசா தொழுகை கேட்டோம். அபிதில்ஹு தாரன் ஹைரமின் தாரிஹி வஅஹ்லன் ஹைரமின் அஹ்லிஹி வஸௌஜி ஹைரமின் சௌஜிஹி. யா அல்லாஹ், இங்க இருக்கக்கூடிய குடும்பத்தாரை விட சிறந்த குடும்பத்தை அங்கே கொடு. இங்க இருக்கக்கூடிய மனைவி விட சிறந்த மனைவி அங்க கொடு. இங்க இருக்கக்கூடிய பிள்ளைகளை விட சிறந்த நல்ல வாரிசுகளை எங்க கூடிய அல்லா, நல்ல வாழ்க்கை கூடிய அல்ல என்று எது ஜனாசா தொழுகையில ஓதி கேட்டோமோ அதை உளமாற கேட்டுவிட்டு இவருக்காக பாவ மன்னிப்பு தேடியவர்களாக, இவருக்காக அல்லாஹ்விடத்தில் கருணையை கேட்டவர்களாக இந்த இடத்திலிருந்து நாம் களைய கடமைப்பட்டிருக்கிறோம். நாமும் இரையச்ச உணர்வு மிக்க இறை நம்பிக்கை அடிப்படையிலே மரணத்தை தழுவ தழுவக்கூடிய மூமினாகவே மரணிப்பதற்கு எல்லாம் வல்ல ரஹமான் நம் அனைவருக்கும் அந்த ஏகத்துவ உறுதியும் இரையச்சத்தையும் தந்து நல்குவானாக என்று கூறிக்கொண்டவனாக எனது பிரார்த்தனையை, என்னுடைய உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.